எங்களை வளர்த்தெடுத்த எங்க ஆயாவோட காலழக பார்த்திடணும். இவனுக்கு அந்த காரு வண்டிய நிறுத்திடுங்கோ. எங்களை வளர்த்தெடுத்த எங்க ஆயாவோட காலழக பார்த்திடணும். எனக்கு உன்னோட தோள் மேல கிளி வளர்த்து ஆயா, உன்னோட தோள் மேல கிளி வளர்த்தே எங்களை பாசமா வளர்த்தாயா, உன்னோட தொட மேல நடப்பழகிய ஆயா, உன்னோட தோள் மேல கிளி வளர்த்தே எங்களை வீதியில விட்டு போற ஆயா, உன்னோட தொட மேல நடப்பழகிய எங்களுடைய பாசமா வளர்த்து புட்டு ஆயா, எங்களை நீ பாசமா வளர்த்து புட்டு நீ வளர்த்தெடுத்த பேர மக்களை விட்டு விட்டு ஆயா நீ பாதியில போகலாமா? யானுக்கு உன்னோட மடி மேல கிளி வளர்த்து ஆயானுக்கு உன்னோட மடி மேல கிளி வளர்த்து நீ வளர்த்த பேர மக்களை உன் மார் மேல நடப்பழகிய ஆயா, எங்களை நீ நேசமா வளர்த்து புட்டு ஆயா, எங்களை நீ நேசமா வளர்த்து புட்டு எங்களை வீதியில விட்டு விட்டு ஆயா நீங்க நேரம் பார்த்து போகலாமா? ஆயா எங்களுக்கு நீ பால் ஊட்டி சோறு ஊட்டி ஆயா, எங்களுக்கு நீ பால் ஊட்டி சோறு ஊட்டி நீ வளர்த்தெடுத்த பேர மக்களாயா நீ பக்குவமா இன்றெடுத்த எங்களுக்கு பால் ஊட்டி சோறு ஊட்டி ஆயா, எங்களுக்கு நீ பால் ஊட்டி சோறு ஊட்டி எங்களை பாசமா வளர்த்த ஐயா, எங்களை நீ பாசமா வளர்த்தெடுத்த எங்களை நீ பாசமா வளர்த்து புட்டு ஐயா, எங்களை நீ பாசமா வளர்த்து புட்டு எங்களை வளர்த்த ஐயா எங்களை விட்டு பாதியில போகலாமா? எங்களுக்கு நெய் ஊட்டி சோறு ஊட்டி ஐயா, எங்களுக்கு நெய் ஊட்டி சோறு ஊட்டி நீ வளர்த்தெடுத்த பேர மக்களாயா நீ நேசமாக வளர்த்தெடுத்த எங்களை நீ நேசமா வளர்த்து புட்டு ஐயா, எங்களை நீ நேசமா வளர்த்து புட்டு எங்களை வீதியில விட்டு விட்டு ஆயா நீங்க நேரம் பார்த்து போகலாமா? எங்களை நீ நேசமா வளர்த்து புட்டு ஆயா நீங்க நேரம் பார்த்து போகலாமா? ஐயா உனக்கு நான் காசுக்கு ஊசி.